கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். எனது அன்பு இறை மக்களே, எரேமியா தீர்க்கதரிசி அவர்கள் 17ஆம் அதிகாரத்திலே 8வது வசனத்திலே, ஒரு மனிதன் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தால் எப்படி அவனுடைய வாழ்வு இருக்கும், ஒரு மனிதன் மனிதனிடத்திலேயே நம்பிக்கை வைத்தால் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற வேறுபாட்டை இதிலே பிரித்தாளுவதை காண முடிகிறது. ஒரு மனிதனுக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருப்பது கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அதுதான் அடித்தளம், அதுதான் முக்கியமான கிறிஸ்தவ உயிர்த்தெழுதல் நம்பிக்கையின் பெயரிலே கட்டப்பட்டிருக்கிறது. அப்படி அதே எரேமியா 17ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே பார்ப்போம் என்று சொன்னால், கர்த்தரை தன்னம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு அந்த 7வது வசனம் முடிந்து, இந்த 8வது வசனத்திலே ஒரு இயற்கை சம்பந்தப்பட்ட வார்த்தைகளோடு ஒரு மனிதன் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற முடியும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தால் என்பதை அழுத்தமாக திருத்தமாக இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. முதலாம் சங்கீதத்திலே அவன் கால்வாய் ஓரமாய் நடப்பட்ட நீரூற்றை போலிருப்பான். அதாவது கால்வாய் ஓரமாய் நடப்பட்ட மரம் செழிப்புள்ளதாக இருக்கும் என்பதை முதலாம் சங்கீதத்திலே வாசிக்கிற அதே அடிப்படையில் தான் இந்த வசனமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் மழை காலங்கள் மழை இல்லாமல் இருந்தாலும் தாட்சியான இடங்கள் இருந்தாலும் ஒரு மனிதன் கடவுளிடத்திலே நம்பிக்கை வைக்கின்ற போது அவன் செழிப்பான சிறப்பான வளர்ச்சியான ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் இந்த வசனம் எதை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், கர்த்தர் மீது நம்பிக்கை வைப்பதுதான் சிறந்தது. மனிதனிடத்திலே நம்பிக்கை வைப்பதை நாம் புறந்தள்ளி ஆண்டவர்தான் நமக்கு தஞ்சம், கோட்டை, காவல், அரண் என்ற விசுவாசத்தோடு நம்முடைய வாழ்க்கையை தொடருவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.